லல்லா லல்லா லல்லா. விண்ணும் மண்ணும் மகிழும் பொன்னான நாள் இதுவே. பூவுலகு எங்கும் பூபாலம் கேட்கின்றதே. பாலகன் பிறந்தார் மாடடை குடிலில், மன்னவன் மலர்ந்தார் மாமரியின் மடியில். உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உண்டாகுதே, உலகினில் அவருக்கு உகந்தோருக்கு இன்று அமைதி உண்டாகுதே. Happy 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 Christmas, merry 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 Christmas. ஊரெங்கும் பேரொளி அவர் மாட்சி, பாரெங்கும் இனி என்றும் அவர் ஆட்சி. விடிவெள்ளி இவர் தானே அருள் வாழ்விலே, இருளில்லை ஒரு போதும் நம் வாழ்விலே, இனி இருளில்லை ஒரு போதும் நம் வாழ்விலே. மறை பொருளாகிடும் வெண்மலரே, மாதவமே என் மாவரனே, பிறந்து வா பிறந்து வா என் உள்ள குடிலில் பிறந்து வா. Happy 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 Christmas, merry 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 Christmas. திசையெங்கும் அவரது திருக்காட்சியே, இனி எங்கும் நாம் என்றும் அவர் சாட்சி. உயிரூட்டும் அருளாளன் இவர் தானன்றோ, வலுவூட்டும் புது வாழ்வு தருவாரென்றோ, என்றும் வலுவூட்டும் புது வாழ்வு தருவாரென்றோ. திருஅவை வளம் தரும் அருள் நதி, திருவருளே என் வானமுதே, பிறந்து வா பிறந்து வா என் உள்ள குடிலில் பிறந்து வா. Happy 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 Christmas, merry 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 Christmas. Happy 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 Christmas, merry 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 Christmas.